கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் தேவனுக்காக வாழும் போதும் தேவனுடைய ஊழியத்தை செய்யும் போதும் பல தடைகள் வரக்கூடும். அந்த தடைகளை நாம் எவ்வாறு மேற்கொள்வது என்பதை எஸ்றா 5ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் தியானித்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கிற வேத பகுதி எஸ்றா 5ஆம் அதிகாரம் 7 முதல் 12 வசனங்கள். அந்த வசனங்கள் முழுமையும் நான் வாசிக்கப் போவதில்லை. எஸ்றா 5ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களை மட்டும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர்கள் எங்களுக்கு பிரதியுத்தரமாக, நாங்கள் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனாய் இருக்கிறவருக்கு அடியாராயிருந்து இஸ்ரவேலின் பெரிய ராஜா ஒருவன் அநேக வருஷங்களுக்கு முன்னே கட்டி தீர்த்த இந்த ஆலயத்தை நாங்கள் மறுபடியும் கட்டுகிறோம். எங்கள் பிதாக்கள் பரலோகத்தின் தேவனுக்கு கோபமூட்டினபடியால் அவர் இவர்களை பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேசர் என்னும் கல்தேயன் கையில் ஒப்புக் கொடுத்தார். அவன் இந்த ஆலயத்தை நிர்மூலமாக்கி ஜனத்தை பாபிலோனுக்கு கொண்டு போனான். இது தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்காக எழும்பின இரண்டாம் கட்ட எதிர்ப்பு. 15 வருடங்களுக்கு முன்பதாக ஒரு கூட்டத்தினர் தேவனுடைய ஆலய பணியை எதிர்த்து நிறுத்தி போட்டனர் என்று நம்ம பார்க்கிறோம். இப்போ இரண்டாவது கூட்டத்தினர். அந்த முதலாம் கூட்டத்திற்கும் இந்த இரண்டாம் கூட்டத்திற்கு இருக்கிற வித்தியாசம் என்னன்னா, முதலாம் கூட்டத்தினர் பொறாமையினாலும் வஞ்சகத்தினாலும் எப்படியாவது யூத மக்களை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த தேவாலயத்தை நிறுத்தி போட்டனர். ஆனால் இந்த இரண்டாம் கூட்ட மக்கள் உண்மையாகவே இவர்கள் தேவாலயம் கட்ட அனுமதி பெற்றிருக்கிறார்களா இல்லையா என்று தெரிந்து கொள்வதற்காக எதிர்த்தனர். இப்போ இவங்க கிட்ட ஒரு நியாயம் இருக்கு. அவங்க கேட்குறாங்க, நீங்க ஏன் இந்த ஆலயத்தை கட்டுறீங்க? அதற்கு இஸ்ரவேல் மக்கள் கொடுத்த பதில் பாருங்க, 11ஆம் வசனத்துல, எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு அந்த ஆலயத்தை கொடுத்தார். எப்படி கொடுத்தாரு? இஸ்ரவேலில் ஒரு பெரிய ராஜா இருந்தார். அவர் மூலமா இந்த தேவாலயத்தை அவர் கட்டினார். இந்த பெரிய ராஜா என்பது சாலமோன் ராஜாவை குறிக்கிறது. ஏன்னா சாலமோன் ராஜாவை தான் தேவன் ஆலயத்தை கட்டும்படியாக தெரிந்து கொண்டு அவர் மூலமாக தான் இந்த ஆலயத்தை கட்டினார். ஆனால் 12ஆம் வசனத்தில் பார்த்தோம் என்றால், இந்த தேவாலயம் கட்டப்பட்ட பின்பு சாலமோனுடைய நாட்கள் கிமு 10ஆம் நூற்றாண்டு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தேவாலயம் இடிக்கப்பட்டதோ கிமு 6ஆம் நூற்றாண்டு. ஏறக்குறைய ஆலயம் கட்டப்பட்டு 400 வருடங்களுக்கு பின்னர் அந்த தேவாலயம் சூறையாடப்பட்டு இடிக்கப்பட்டது நேபுகாத் நேசர் என்ற மாமன்னனால். இந்த 400 வருடங்களுக்கு அப்புறம் தேவன் இந்த ஆலயத்தை நிர்மூலமாக்கி போடுகிறார். நேபுகாத் நேசர் என்ற ராஜா அதை சீரழித்து போட்டாலும் கர்த்தர் தான் அவனை அனுமதிக்கிறார். அதை நாம் ஹாபகூக்கின் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் தெளிவாக வாசிக்கிறோம். அதுதான் இங்க சொல்றான். இப்போ இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னவென்றால், நாம் ஒரு ஆலய கட்டிடத்தை கட்டுவதை காட்டிலும் ஆண்டவருக்காக ஒரு கூட்ட மக்களை நாம் பயிற்சிவிப்பதிலே அதிக அக்கறை காட்ட வேண்டும். ஏன்னா ஒரு கட்டிடம் என்பது இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாமல் போகலாம். ஐரோப்பிய நாடுகளில் பழமை வாய்ந்த தேவாலயங்கள் இன்றைக்கு சினிமா தியேட்டர்களாக, அடுக்கு மாடி குடியிருப்புகளாக, பிற மத தெய்வங்களை வழிபடுகின்ற கோயில்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. நிறைய சர்ச்சஸ் வந்து மசூதியாகவும் மாறிவிட்டது. இதெல்லாம் நம்ம நியூஸில் பார்த்துருக்கலாம். இப்போ ஆலய கட்டிடம் என்பது தற்காலிகமானது. நீங்கள் ஒரு பெரிய ஆலய கட்டிடத்தை கட்டுறீங்க. எவ்வளோ சாலமோன மாதிரி ஒரு ஆலயத்தை நம்மளால் கட்ட முடியாது. எவ்வளோ பணம் செலவழிச்சிருப்பான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவன் ஒரு கூட்ட மக்களை கடவுளுக்காக கட்டாமல் போனால் அந்த ஆலயம் நிலைத்து நிற்காது. நான் இங்கிலாந்து தேசத்திற்கு போனபோது எனக்கு மிகுந்த வருத்தத்தை அளித்த ஒரு காரியம் என்னவென்றால், பழமை வாய்ந்த பேராலய கட்டிடங்கள். அதில் ஒரு சில கட்டிடங்கள் வந்து முக்கியமான ஊழியர்கள், மாபெரும் ஊழியர்கள் ஊழியம் செய்த கட்டிடங்களை நான் போய் பார்த்தபோது அது இன்றைக்கு செயல்படாத நிலையில் இருக்கு. ஏன்னா பல வேளைகளில் சபையில் நாம் வெளியான நிகழ்வுகள், கட்டிடங்கள், கூட்டங்கள் இதுக்கு கொடுக்கிற கவனத்தை உள்ளான மனிதர்களுக்குள்ளாக ஏற்படும் மாற்றங்களுக்காக நாம் கொடுப்பதில்லை. சாலமோன் தேவாலயத்தை கட்டினான். ஆனால் அதே சாலமோன் விக்கிரகங்களுக்கும் ஆலயத்தை கட்டினான். அவனுடைய வாழ்க்கையில அவன் ஒரு நல்ல முன் உதாரணத்தை வைத்து செல்லவில்லை. அந்த சாலமோனுடைய நாட்களுக்கு பின்னர் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இஸ்ரவேல் மக்கள் கடவுளை விட்டு வழி விலகி வழி விலகி எந்த நிலைக்கு வந்தாங்க அப்படின்னா, இதில் தேவன் பாபிலோனியர்களை அனுப்பி இந்த இஸ்ரவேல் மக்களை யூதாவிலிருந்து எருசலேமிலிருந்து துரத்திவிடும் அளவிற்கு அவர்கள் தேவனுக்கு கோபமூட்டினார்கள். இன்றைக்கு கிறிஸ்தவத்தின் ஒரு செழிப்பின் காலமாக கூட நம்முடைய இந்திய தேசத்தில் இருக்கு. ஒரு பக்கம் எதிர்ப்பு இருந்தாலும் போகிற இடமெல்லாம் பெரிய பெரிய கட்டிடங்கள், அழகான கலை நுட்பம் மிகுந்த தேவாலயங்கள். ஆனால் அதில் இருக்கிற மனிதர்களுடைய வாழ்க்கை கடவுளுக்கு முன்பாக அழகாக இருக்கிறதா? அதான் இவங்க சொல்கிறாங்க. அன்னைக்கு சாலமோன் கட்டின அந்த ஆலயத்தை அதை கல்தேயர்கள் வந்து இடித்து போட்டு விட்டார்கள். இன்றைக்கு நாங்கள் மீண்டும் அதை கட்டி கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நாம் வெளிப்படையான காரியங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை காட்டிலும் உள்ளான ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுவே தேவனுடைய ஆலயத்தையும் அவருடைய ஜனத்தையும் கட்டி எழுப்பும். கர்த்தர் தாமே நமக்கு அந்த கிருபையை கொடுப்பாராக. ஆமென்.